மணப்பாறையில் MLA அப்துல் சமதுவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாஜகவினர் கைது. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைதான அல் உம்மா இயக்க தலைவர் SA Baasha உடல்நலை குறைவால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இறந்தார். அவரது உடலை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல போலீசார் அனுமதி வழங்கியதற்கு பாஜகவினர் கண்டனம் தெரிவித்தனர். ஆனாலும் ஊர்வலம் அமைதியாக நடைபெற்றது. இந்நிலையில் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்திய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதை கண்டித்தும் கைது செய்ய கோரிய பாரதிய ஜனதா கட்சியில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு மாவட்ட தலைவர் அஞ்சானஞ்சன் தலைமையில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை மணப்பாறை போலீசார் கைது செய்தனர்.
அல்லுமா இயக்கம் அனைத்து தீவிரவாத இயக்கத்தையும் தொடர்பு வச்சிருக்காரு. தொடர்பு வச்சது மட்டும் இல்ல, 1998 நடந்த சம்பவம் மிக துயர சம்பவம். இத்தனை பல உயிர்கள் நாம காவு கொடுத்திருக்கோம் கோயம்புத்தூர்ல. அதற்கெல்லாம் தீவிரவாதின்னு அடையாளம் காட்டப்பட்டு குற்றவாளி கூண்டுல 30 வருஷம் ஜெயில கம்பி எண்ணாளுக்கு சாவுக்கு ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அனுமதி கொடுத்து ஊர்வலத்துல போய் இந்த அப்துல் சமது அவர் இறப்புல போய் பங்கு பெற்றிருக்காரு. ஏன் சொல்றாங்க?